ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் தான் KANNAN. சாயங்காலம் பிடிச்ச ஃபஸ்ட்டு விரால் நூற்றி எண்பது ரூபா ஃப்ராகு, மொரிஷியோ ஃப்ராகு. அதில் பிடிச்ச மீன் ஃபஸ்ட்டு விரால். டைம் ஒரு மூணு இருக்கும், மூணு மணிக்கு பிடிச்ச விரால், நூற்றி எண்பது ரூபா ஃப்ராகு. லைக் பண்ணுங்கள். அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். வெயில் ஓவராகுது, அதனால் கொஞ்சம் வெயில் கம்மியானா அடிக்கும். லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணலாம், மாதிரி தான் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேக்கு ரெண்டாவது மீன் கேட்டர் பில்லர் பிளாக் கலரு, அதில் மாட்டிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாவது மீன் கேட்டர் பில்லர் பிளாக் கலரில், அதில் மாட்டிச்சு. ஒரு தான் ஏறியுது. ரெண்டாவது ஃபஸ்ட்டு செகண்டு. லைக் பண்ணுங்கள். அடுத்து மூணாவது மீன் ட்ரை பண்ணலாம், மாட்டுதான் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டேக்கு. ஃப்ரெண்ட்ஸ் மூணாவது மீன். ஃப்ரெண்ட்ஸ் மூணாவது மீன் கேட்டர் பில்லர் தான் மாட்டிச்சு, எல்லோ கலரு. செம்ம ரிசல்ட்டு. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு விரால், இது மூணாவது. லைக் பண்ணுங்கள். நாலாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃப்ரெண்ட்ஸ், தவளை தான் மாடிச்சு. நாலாவது மீனை பிடிக்கலான்னு பார்த்தா தவளை மாடிச்சு. லைக்.